குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி 2025 10ஆம் மாதம் 15ஆம் தேதி கொண்டாட்ட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். நுவரெலியா பொருளாதார மையம் நாளுமே அவங்க காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை வெளியிடுறாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். ப்ளஸ் கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ 70 ரூபாயா இருக்குது. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயா இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் 70 ரூபாயில இருக்க பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ராபு கிலோ 50 ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயில இருக்குது. அது கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 ரூபா கூட 80 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. உருளைக்கிழங்கு ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு 190 ரூபா போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு ஒரு 10 ரூபா கூட 200 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. நூக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 90 ரூபாயில இருக்குது. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிவப்பு கலர் 1100 ரூபா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயில இருக்குது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ மாற்றம் விலை மாற்றம் இல்லாத ஒரு 200 ரூபாயில இருக்குன்னு சொல்லணும். சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொத்தமல்லி கொலை 100 ரூபாயில இருக்குது. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும். சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபாயில இருக்குது. அதுலேயே சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயிலேயே இருக்குது. சிவப்பு சலாது விலை மாற்றம் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுது. புதினா கிலோ 300 ரூபா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாய். ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயில இருக்குது. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாயும். கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 550 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. கோலிஃப்ளவர். சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் விலை மாற்றம் இல்லை. சிவப்பு ராபு கிலோ 700 ரூபாயும். பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 150 ரூபாயில இருக்கான். இதை பார்க்க முடியுது. சுக்குனி மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபா. பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ 200 ரூபா. அது எந்த விலை மாற்றமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லணும். நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயில இருக்க பார்க்கலாம். க்ரீனாஸ் டொமேட்டோ கிலோ 300 ரூபாயில இருக்குது. கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 450 ரூபாய் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பற்றிய. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சரி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.